இது நாகர்கோயிலேருந்து பீச்ரோடு ஜங்ஷன்லேருந்து மறவன்குடியிருப்பு போகக்கூடிய ரோடு தான் இது நான் பார்க்கக்கூடியது. பார்த்தீங்களா? இது நாகர்கோயிலேருந்து மறவன்குடியிருப்பு பீச்ரோடு சொல்லுவாங்க, ஜங்ஷன்லேருந்து போகக்கூடிய ரோடு. இந்த ரோட்டில் தான் நமக்கு ஒரு பெரிய பெரிய பட்ஜெட்டில் பெரிய இடம் ஒன்று விற்பனைக்கு. மொத்தம் நாற்பத்தி ஆறே முக்கால் சென்ட் இடம். நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ், ஒரு நூறு அடிட்ட ஃப்ரண்டேஜ் இருக்குது. அதுக்குள்ள உங்களுக்கு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடும் உள்ளே இருக்குது. எல்லாம் சேர்த்துனா ஒரு சென்ட்டுக்கு அவங்க கொடுக்குறது வந்து இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரோட்டு கமர்ஷியல் லேண்டாக யூஸ் பண்ணிடலாம். ஹாஸ்பிட்டலு, கிளினிக் கட்டுறதுக்கு, அப்படி ஒரு பெரிய கமர்ஷியலில் ஒரு கடை ஏதாவது கட்டுறதுக்கு, மண்டபம் கட்டுறதுக்கு எல்லாம் சூப்பரான இடம். இந்த மெயின் ரோட்லேருந்து பக்கம்தான், மெயின் ரோட்லேயே இருக்குது. ஈத்தாமொழி ரோடு. வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு பெரிய பட்ஜெட்டில் இந்த ரோட்டு சைடில் நீங்கள் டவுன் பக்கத்தில், டவுனுக்குள்ளே நமக்கு ரேட்டு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் ஆயிரும். நம்ம டவுன்லேருந்து கரெக்டாக பக்கத்துலேயே, ரொம்ப பக்கத்துலேயே இந்த இரு நாற்பத்தி ஆறு சென்ட் எழுபது எழுநூற்றம்பது லிங்க்ஸ் இருக்குது. அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாம் கட்டலாம். மண்டபம் ஹாஸ்பிட்டல் கட்டுறது சூப்பரான இடம். வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஓனர், டைரெக்டாக ஓனர் தான். உங்களுக்கு மொத்தமாக கொடுத்தாங்கன்னா அவங்க இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா வச்சு சொல்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பேக் சைட்லேயும் உங்களுக்கு பெரிய பாதை இருக்குது. அந்த பாதையிலேருந்து கொடுத்தாங்கன்னா ஒரு இருபது சென்ட் வாங்கணுன்னா நமக்கு இருபத்தி ஒரு லட்ச ரூபா வச்சு தருவாங்க. நாலு லட்ச ரூபா குறைச்சி வாங்க. அடுத்து பின்னாடி இருக்க பாதையில் நம்ம வாங்கிக்கலாம். இப்படி உங்களுக்கு இந்த இடம் விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது நாகர்கோயிலேருந்து பீச்ரோடு ஜங்ஷன்லேருந்து மறவன்குடியிருப்பு போகக்கூடிய ரோடு தான் இது நான் பார்க்கக்கூடியது. பார்த்தீங்களா? இது நாகர்கோயிலேருந்து மறவன்குடியிருப்பு பீச்ரோடு சொல்லுவாங்க, ஜங்ஷன்லேருந்து போகக்கூடிய ரோடு. இந்த ரோட்டில் தான் நமக்கு ஒரு பெரிய பெரிய பட்ஜெட்டில் பெரிய இடம் ஒன்று விற்பனைக்கு. மொத்தம் நாற்பத்தி ஆறே முக்கால் சென்ட் இடம். நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ், ஒரு நூறு அடிட்ட ஃப்ரண்டேஜ் இருக்குது. அதுக்குள்ள உங்களுக்கு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடும் உள்ளே இருக்குது. எல்லாம் சேர்த்துனா ஒரு சென்ட்டுக்கு அவங்க கொடுக்குறது வந்து இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரோட்டு கமர்ஷியல் லேண்டாக யூஸ் பண்ணிடலாம். ஹாஸ்பிட்டலு, கிளினிக் கட்டுறதுக்கு, அப்படி ஒரு பெரிய கமர்ஷியலில் ஒரு கடை ஏதாவது கட்டுறதுக்கு, மண்டபம் கட்டுறதுக்கு எல்லாம் சூப்பரான இடம். இந்த மெயின் ரோட்லேருந்து பக்கம்தான், மெயின் ரோட்லேயே இருக்குது. ஈத்தாமொழி ரோடு.
வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு பெரிய பட்ஜெட்டில் இந்த ரோட்டு சைடில் நீங்கள் டவுன் பக்கத்தில், டவுனுக்குள்ளே நமக்கு ரேட்டு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் ஆயிரும். நம்ம டவுன்லேருந்து கரெக்டாக பக்கத்துலேயே, ரொம்ப பக்கத்துலேயே இந்த இரு நாற்பத்தி ஆறு சென்ட் எழுப எழுநூற்றம்பது லிங்க்ஸ் இருக்குது. அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாம் கட்டலாம். மண்டபம் ஹாஸ்பிட்டல் கட்டுறது சூப்பரான இடம். வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஓனர், டைரெக்டாக ஓனர் தான். உங்களுக்கு மொத்தமாக கொடுத்தாங்கன்னா அவங்க இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா வச்சு சொல்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பேக் சைட்லேயும் உங்களுக்கு பெரிய பாதை இருக்குது. அந்த பாதையிலேருந்து கொடுத்தாங்கன்னா ஒரு இருபது சென்ட் வாங்கணுன்னா நமக்கு இருபத்தி ஒரு லட்ச ரூபா வச்சு தருவாங்க. நாலு லட்ச ரூபா குறைச்சி வாங்க. அடுத்து பின்னாடி இருக்க பாதையில் நம்ம வாங்கிக்கலாம். இப்படி உங்களுக்கு இந்த இடம் விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.